ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா Mudalaikulam தான். ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செக்கானூரணி கருமாத்தூர் அருளானந்தர் காலேஜிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம். ஸோ திரும்ப வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இது வந்து ஒரு புராதன சின்னம், சமண படுக்கைகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள். ஸோ இது எல்லாமே வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கும் பழமையான ஒரு புராதன சின்னம் தான் இந்த இடம். கடந்த முறை நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாப்போ இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டை வந்துட்டு இந்த புராதன சின்னத்துக்கு ப்ராப்பராக வந்து படிக்கட்டு இதெல்லாம் அமைச்சிருக்காங்க. ரெண்டாவது செக்யூரும் பண்ணியிருக்காங்க. அந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் படுக்கையெல்லாம் இருக்குல்ல, ஸோ அது வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறது, அதில் நிறைய கிறுக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணிட்டுருந்தாங்க. ஸோ இப்போ அதை வந்து செக்யூரும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்க்குறது தான் இன்றைக்கி நம்ம முக்கியமாக வந்திருக்கோம்.
Mudalaikulam வர்றதுக்கு உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. சப்போஸ் மதுரையிலேருந்து வரீங்கன்னா நீங்கள் செக்கானூரணி வந்து, ஸோ அதுக்கப்புறம் டோல்கேட்லேருந்து நீங்கள் டிவியேஷன் எடுக்கலாம். ஸோ அந்த டிவியேஷன் எடுக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து சைன் போர்டு வச்சுருக்காங்க. ரெகுலர் இதில் வந்து உங்களுக்கு சைன் போர்டு வச்சுருக்காங்க. நீங்கள் குழம்பாமல் அழகாக நீங்கள் இந்த ஸ்பாட்டுக்கே நீங்கள் வந்துடலாம். அதுபோல் நீங்கள் தேனி இந்த மாதிரி இடத்துலேருந்து வரீங்கன்னா நீங்கள் கருமாத்தூர்லேருந்து, அதாவது அருளானந்தர் காலேஜ் இருக்குல்ல, ஸோ அங்கேருந்து வரலாம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஃபாக ஒரு 6 கிலோமீட்டர்ஸு. அங்கேருந்து நீங்கள் நேராக நீங்கள் முதலைக்குளத்துக்கு இந்த ஸ்பாட்டுக்கும் நீங்கள் வந்துடலாம். இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குற அந்த சின்ன மலைக்குன்று தான் வந்துட்டு Mudalaikulam மலைக்குன்று. ஸோ இங்கே தான் வந்து அந்த சமண சின்னங்கள் இருக்குது. அதுபோல் நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குற மலை வந்துட்டு நாகமலைப்புக்கோட்டை மலை, அந்த மலையோட தொடர்ச்சி அது. இந்த மலைக்கு வந்து 2 ஆக்சஸ் ரோடு இருக்குது. அதாவது நீங்கள் மலையோட சதர்ன் சைடில் வந்து சில புராதன சின்னங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு இப்போ நான் போகிற பாதை அதில் நீங்கள் போகலாம். இப்போ நார்தன் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்துட்டு பிராமி எழுத்து சமணப்படுக்கை இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இதே ரோட்டில் வந்து நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அங்கேருந்து வரலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் காரில் வரீங்கன்னா பெஸ்ட்டு வந்து கொஞ்சம் தாண்டி போய் நீங்கள் கார் வந்து அந்த மலைக்கிட்டே நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். பைக்கில் வந்திருக்கனால இந்த மணல் ரோட்டில் நான் வந்திருக்கேன் இப்போது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சதர்ன் சைடில் இருக்கிற புராதன சின்னத்தை பார்த்துட்டு நம்ம நார்தன் சைடுக்கு வரப்போகிறோம்.
ஆஃப் பண்ணிடு.
ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த இடத்துக்கு வரும்போது மதுரை ஜெயின் ஹெரிட்டேஜ் சென்டர் வச்சுருந்த இந்த மஞ்சள் போர்டு மட்டும்தான் வந்து சைன் போர்டு. வேறு எந்த விதமான ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட போர்டு எதுவுமே கிடையாது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா செக்கானூரிலிருந்து உங்களுக்கு வந்து ரெகுலர் இன்டர்வலில் வந்துட்டு சைன் போர்டு வச்சுருக்காங்க. ஈஸியாக வந்து நீங்கள் அந்த சைன் போர்டு பார்த்துட்டும் கூகுள் மேப்பில் உள்ள லொக்கேஷன் வச்சுமே நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம்.
கடந்த முறை முதலைக்குளத்துக்கு வந்திருந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஸோ அதை பாருங்கள். ஸோ இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லிட்ரரியாக வந்து நடந்து போகிறதுக்கு பாதையே இருக்காது. ஸோ அந்தளவுக்கு புதர் கல்லுங்கல்லுமாக இருக்கும். ப்ராப்பராக நடந்து போக முடியாது. ஸோ அந்த மாதிரி இந்த இடம் இருந்தது. இப்போ கம்ப்ளீட்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கேருந்து அந்த புராதன சின்னம் இருக்குல்ல, ஸோ அந்த இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து கான்க்ரீட்டில் வந்து உங்களுக்கு பாத் லே பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் இருக்குது. உட்காந்துட்டு போகிறதுக்கு கிரானைட்டில் வந்து ஸ்லாப்ஸ் அமைச்சிருக்காங்க. சைன் போர்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சோலார் லேம்ப்பு எரெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து தைரியமாக வந்து இப்போ நீங்கள் இந்த சமண புராதன சின்னத்துக்கு வரலாம். வயசானவங்கெல்லாம் சில இடங்களில் வந்துட்டு ஏற முடியாது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஸோ அழகாக அந்த இடத்துல ஸ்டேர் கேஸு, அதுக்கப்புறம் வந்து கை பிடிச்சிட்டு போகிற மாதிரி ரெயிலிங்ஸ்லாம் வந்து அழகாக லே பண்ணியிருக்காங்க.
சதர்ன் சைடில் இருக்கிற சமண புராதன சின்னத்துக்கு நம்ம வந்து சேர்ந்துட்டோம். கடந்த முறை இங்கே வரும்போது நான் ஏற்கனவே சொன்னது போல் இது ஓப்பனாக இருந்தது, ரொம்ப அசுத்தமாக இருக்கும். இப்போ கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி செக்யூர் பண்ணிட்டாங்க. க்ரில் மாதிரி அடித்து அதுக்கு வந்து லாக்கும் போட்டிருக்காங்க. செக்யூரிட்டி இருக்காங்க. அப்போது நீங்கள் வரும்போது உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க நீங்கள் உள்ளே போய் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த தமிழ் பிராமி எழுத்து வந்து இந்தியாவோட ஆக பழமையான எழுத்து வடிவம். இதுக்கு பழமையான எழுத்து வடிவம் இந்தியாவில் கிடையாது. இதை விட பழமையான ஸ்கிரிப்டு இந்தியாவில் நீங்கள் பார்க்கணும்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் உள்ள ஹரப்பன் ஸ்கிரிப்டு. ஸோ அது வந்து பழமையான ஸ்கிரிப்டு. பட் அது வந்து பிக்டாரியல் ஸ்கிரிப்டு. அது வந்து இன்னுமே வந்துட்டு உங்களுக்கு டெசிஃபர் பண்ணல. இந்த எழுத்தை வந்து டெசிஃபர் பண்ணிட்டாங்க. ஒரு ப்ராப்பரான முதல் இந்திய எழுத்து வடிவம்னா இதுதான். சிமிலர் எழுத்து வடிவம் வந்துட்டு நார்த் இந்தியாவில் வந்து பிராகித மொழியும் பாலி மொழியும் வந்துட்டு பாவிச்சிருக்காங்க. சமஸ்கிருதம் பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரு 1000 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது 4ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா வந்துட்டு நாகரி எழுத்து வடிவத்தை வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து சொந்த சான்ஸ்கிரிட் எழுத்து கிடையாது, அடாப்ட் பண்ண எழுத்து. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பிராமி எழுத்து பார்த்தீங்கன்னா மினிமம் 2000லேருந்து 2400 வருஷம் பழமையான எழுத்துக்கள் அது. ஸோ இந்த எழுத்துக்களுக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா வந்துட்டு இந்த எழுத்தை கிளியராக பார்க்கணுக்காக சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த எழுத்து மேலே வந்துட்டு பவுடர் பூசுகிறாங்க. இது பூசுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா வந்து பிக்டாரியல் பெயிண்டிங்ஸ் இருக்கும். இது எல்லாமே கேவ் பெயிண்டிங்ஸு. இந்த கேவ் பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா மனுஷன் மாதிரி, மாடு மாதிரி, இந்த மாதிரிலாம் பெயிண்டிங் இருக்கும். இந்த பெயிண்டிங்ஸ் வந்து மதுரையில் உள்ள நிறையா கேவ்ஸில் வந்துட்டு இது இருக்குது. இது வந்து இன்னும் பழமையானது, அதாவது சமண காலத்துக்கும் முன்னாடி உள்ள கேவ் பெயிண்டிங்ஸ், அதாவது கற்கால குகை ஓவியங்கள் இது. இந்த குகை ஓவியங்களோட முக்கியத்துவம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 வருஷம் ஒரு பழமையான வாழ்விடமாக நம்ம இதை வந்து கருதணும்.
ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இல்லை. இதெல்லாம் ஒரு மனுஷன் உருவம் தெரியுதா? ஸோ சமணர்களுக்கு முன்னாடியே வாழ்ந்த சுவடுகள் இதெல்லாம். ஸோ இங்கே ஒரு மனுஷன், இது ஒரு சூலாயுதம் மாதிரி ஒரு சிம்பல் இருக்குது.
ஸோ இதுவுமே தமிழ் பிரம்மி எழுத்துக்கள் தான். அது ஒரு படுக்கைக்கு மேலே இருக்குது. இந்த இடத்துல ஒரு தமிழ் பிரம்மி எழுத்து இருக்குது. ஸோ இது வந்து பாறைக்கடியில் இருக்குது.
இது போல் மதுரையில் வந்து 18 சமண சின்னங்கள் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்துட்டு சமண துறவிகள் வந்து வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்ம பெரும்பாலும் கடந்து போயிடுறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா 2000 வருஷம் வரலாறு இது. ஸோ வெறும் 18 இடங்களில் தான் அவங்கள வாழ்ந்தாங்களா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ பல இடங்கள் வந்துட்டு அழிக்கப்பட்டிருக்கு. இந்த சமண சின்னங்கள் வந்து மதுரை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு, ஸ்ரீலங்கா, இந்தியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சமண எச்சங்கள் வந்துட்டு இன்னுமே இருக்குது. ஒரு ஆர்கனைஸ்டு ரிலிஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பழமையான ஆர்கனைஸ்டு ரிலிஜன், அதாவது archaeological evidence, scientific evidence, carbon dating வச்சு பார்க்குறீங்கன்னா அது வந்து சமண மதத்துக்கான எவிடன்ஸ் தான் அதிகமாக இருக்குது பழமைன்னு அளவுகோலில் வச்சு பார்த்தா. இப்போ நம்ம மலைக்கு மேலே உள்ள ஒரு ஊரணிக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த சமண சின்னங்கள் இருக்குல்ல, அந்த மலையில் வாழ்ந்துருக்காங்களா, ஸோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊரணி இருக்குது. ஸோ இதை வந்துட்டு அவங்க குடிதண்ணிக்காக யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ நம்ம சதர்ன் சைடில் உள்ள புராதன சின்னங்களை பார்த்தோம். இப்போ நார்தன் சைடில், அதாவது மலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கேயும் வந்து ஒரு படுக்கை, அதுக்கு பிராமி எழுத்துக்கள் வந்து அங்கேயும் இருக்குது ஒரு குகைக்குள்ளே. ஸோ அதையும் இப்போ பார்க்க போகிறோம்.
இதுலேயும் இருக்குது.
இந்த குகையை வந்து ரீச் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா சின்ன சின்ன திட்டு மாதிரி வெட்டியிருக்காங்க, கால் வச்சு போகிறதுக்கு வச்சுருக்காங்க. கொஞ்சம் டஃப்பு. கொஞ்சம் பயப்படுறவங்க வந்துட்டு ஏறத்துக்கு யோசிப்பாங்க. மற்றபடி ஏறணுன்னா ஏறிடலாம் அதில். ஆனால் கொஞ்சம் சேஃபாக ஏறி மேலே போகணும். இங்கே பெரிய லெவலில் எதுவுமே கிடையாது. ஏற்கனவே சொன்னது போல் வந்து 2 குகை இருக்குது. ஒரு குகை வந்து எம்டியாக இருக்குது, அதில் எதுவுமே இல்லை. இன்னொரு குகையில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு சமண படுக்கை இருக்குது. என்ட்ரன்ஸில் வந்துட்டு பிராமி இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்குது.
ஏ மேலே வாடா.
அப்புறமா எதுக்குப்பா கீழே இருக்கேன்.
ஏன்
வேலையை உங்களுக்கு வெயிட்ல கீழே கீழே வந்துட்டேன்னா
அப்போ நான் விழுந்தா பரவாயில்ல.
அதான் தாங்கி தாங்கி பிடிக்க நிற்கிறேன்.
ஓ, தாங்கி பிடிக்கிறதுக்கா நீ நிற்கிற நீ?
ஆமாம்,
அப்போ நான் திரும்ப வரும்போது கீழே விழுந்துருவேன்ற நீ.
இது வாழ்வீங்கப்பா.
ஓ, ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் மேலே ஏறி வர்றதுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மலையில் ரெண்டு பக்கம் பாருங்களேன், இந்த பக்கம் ஸோ இங்கேயும் சேதாரம் பண்ணியிருக்காங்க. அதுபோல் இந்த மலையோட இந்த பக்கமும் சேதாரம் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக சேதாரம் இருக்குது, அதாவது குவாரி ஆக்கியிருக்காங்க. ஸோ முன்னாடி வந்து ஒரு ப்ராப்பர் ஆக்சஸ் வந்து இந்த குகைக்கு இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த குகை போல் இன்னும் நிறையா குகை இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதான் அழிச்சிட்டாங்க. ஸோ அது வந்து ஜஸ்ட்டு வந்து இந்த Mudalaikulam மலையோட எச்சம் தான் அது. ஸோ இது நீங்கள் பார்க்குறது வந்து கம்ப்ளீட்டு மலை கிடையாது. இப்போ நான் ஏறி வந்த அந்த சின்ன சின்ன குழி தோண்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் பண்ணியிருந்திருக்காங்க, முன்னாடி கிடையாது. ஸோ முன்னாடி வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஆக்சஸ் இருந்திருக்கும்.
இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு நல்ல இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until then, bye.